விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
அன்பின் உறைவிடமாகவும் பண்பின் நிறைவுடமாகவும் ஆற்றலின் இருப்பிடமாகவும் நேர்மையுள்ள அரசியல் தலைவராகவும் அரசியல் அறிஞராகவும் இலக்கிய அறிஞராக விளங்குகின்ற எனக்கு பிடித்த இன்றைய அரசியல் தலைவர்களில் ஒரே ஒரு தலைவராக விளங்குகின்ற ஐயா தமிழருவி மணியன் அவர்களே, சிறந்த முறையில் உங்களை சொல்லிட்டு வரலாம். நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் திமிர்ந்த ஞான செருக்கும் வேண்டுமாம் என்று புதுவை பெண்களை பற்றி பாரதியார் பாடியதைப் போல அந்த பாரதி கண்ட புதுவை பெண்களில் ஒருவராக விளங்குகின்ற கவிஞர் வாசுகி அவர்களே, சிறந்த முறையில் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற பேராசிரியர் மீனா ஞானசேகரன் அவர்களே, அவர்கள் சொல்லும்போது ஒன்று மிகைப்படுத்தி சொல்லிவிட்டார்கள் என்னை பற்றி. நான் 5600 பாடல்களுக்கு மேலே எழுதியிருக்கேன்னு சொன்னாங்க. 1600 பாடல்கள் தான் எழுதியிருக்கேன். அதில் 250 பாடல்கள் சூப்பர் ஹிட்டான பாடல்களுமா. அதில் நீங்கள் மாந்தோப்பு கிளின்ற மாஞ்சோலை கிளிதானோ மாந்தோன், அதுக்கு தான் எனக்கு முதல்ல சிறந்த திரைப்பட பாடலாசிரியர். அது மாதிரி கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வீரர் தியாகங்களை ஏற்றிட்டு மதுரை மீட்டு சொன்னார்கள். அப்படியெல்லாம் சொன்னார்கள். இந்த விழாவுக்கு வருகை தந்து விழாவை பெருமைப்படுத்தியிருக்கின்ற சான்றோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். உலகிலேயே கவிதைக்குரிய மொழிகள் என்று இரண்டு மொழிகளைத்தான் சொல்லுவார்கள். ஒன்று கிரேக்கம், இன்னொன்று தமிழ். அதிலும் எல்லா வகையிலும் முதலிடத்தில் இருக்க தகுதி வாய்ந்தது தமிழ் என்று கூறுவார் மறைந்த துணைவேந்தர் வாசே குழந்தைசாமி அவர்கள்.
அவர் பத்மபூஷன் விருது, பத்மஸ்ரீ விருது, மத்திய அரசு விருது, தமிழக அரசு விருது என்று பல விருதுகள் பெற்ற துணைவேந்தர் அவர் ஒருவராகத்தான் இருப்பார் என்று நினைக்கிறேன். அவர் சொன்னது முற்றிலும் உண்மை. ஏனென்றால் ஏனைய பெரும்பான்மையான மொழிகளில் உரைநடை இலக்கியங்கள் தோன்றிய பிறகுதான் கவிதை இலக்கியங்கள் தோன்றின. தமிழில் தான் கவிதை இலக்கியங்கள் தோன்றிய பிறகு உரைநடை இலக்கியங்கள் தோன்றின. இங்கே 18ஆம் நூற்றாண்டு வரையிலும் இலக்கியங்கள் என்றால் செய்யுள் இலக்கியங்கள் தான். உரைநடை இலக்கியம் எதுவும் இல்லை. ஒன்றே ஒன்று இருந்தது. கிபி 5ஆம் நூற்றாண்டில் தோன்றிய இறையனார் களவியல் உரை என்பது. அதை இறையனார் அகப்பொருள் உரை என்றும் சொல்லுவார்கள். அது நக்கீரர் எழுதியது. கடைச்சங்க காலத்து மன்னனான தலையாலங்கானத்தை சிறுவந்த பாண்டிய நெடுஞ்செழியன் புகழை பாடுகின்ற நெடுநல் வாடை பாடிய நக்கீரர் வேறு, இவர் வேறு. இருந்தாலும் அந்த ஒரு நடைதான், அந்த உரைநடை ஒன்றுதான். இருந்தாலும் 1600 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய அந்த உரைநடை எப்படி இருந்தது என்பதை நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதிலிருந்து ஒரு பகுதியை நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஐயா சொல்லலாமா? தன்னுடைய ஆயத்தை விட்டு பிரிந்த தலைவி இயற்கை காட்சிகளை எல்லாம் கண்டு மகிழ்ச்சி அடைகின்றாளாம். ஆயம்னா தோழிமார் கூட்டத்தை விட்டு பிரிந்த தலைவி. அப்ப நக்கீரர் வர்ணிப்பார், சந்தனமும் சண்பகமும் தேமாவும் தீம்பலவும் ஆசினியும் அசோகமும் கோங்கும் வேங்கையும் குரவமும் விரிந்து நாகமும் திலகமும் நரவும் நந்தியும் மாதவியும் மல்லிகையும் அவ்வளோடு மணங்கமழ்ந்து பாதிரியும் பாவை ஞாழலும் பைங்கொன்றையோடு பிணியவிழ்ந்து பொறிப்புன்கும் புன்னாகமும் முறுக்கொடு முகை சிறந்து வண்டரைந்து தேனார்ந்து வரிக்குயில்கள் இசைபாட தண்டன்றல் இடைவராய் தனியவரை முனிவு செய்யும் பொழிலது நடுவன் ஒரு மாணிக்க செய்குன்றின் மேல் விசும்பு துடைத்து பசும்பொன் பூத்து தண்டேன் துளிர்ப்பதொரு வெறியுறு நறுமலர் வேங்கை கண்டாள். கண்டு பெரியதோர் காதல் கடிகூர்ந்து தன் செம்மலர் சீரடி மேற் சிலம்பு கிடந்து சிலம்பு புடைப்ப அம்மலரடி கொம்பர் நடைகற்பதன நடந்து சென்று நரைபெரிய வேங்கை நான்மலர் கொய்தாள். கொய்த விடத்து மரகதமணி விளிம்படுத்த மாணிக்கச் சுனை மருங்கினதொரு மாதவி வல்லி மண்டபத்து போது வேய்ந்த பூனாறு கொடி நிழற்கீழ் கடிக்குறுக்கத்தை கொடி பிடித்து தகடுபடி சீரங்களின் முகடு தொடுத்து ஞான்று வந்து இழிவரும் அருவை பொன்கொடித்து மணிவரண்டி மாணிக்கத்தோடு வயிறு முந்தி அணிகிழர் அருவி ஆடகப் பாறை மேல் அதிர்போல் முரசின் கண்ணிரட்ட வண்டும் தேனும் யாழ் முரல வரிக்குயிலும் கிளியும் பாட தந்தாதி சவிசு பட பொறுத்ததொரு பழிக்குப்பாறை மணித்தளத்து மிசை நீல ஆரவட்ட விரித்தாற் போல தன் கோலக் கலாபம் கொலை விரித்து முறையுறை ஞாயிற்று இளவையில் எரிப்ப ஓர் இளமையில் ஆடுவது நோக்கி நின்றார் அப்படின்னு சொல்லுவார். அந்த பச்சை மயில் ஆடுவதை கண்டு அந்த பாவை மயில் அதுக்கு இவ்வளவு வர்ணனை. அந்த உரைநடை மூலம்தான் நமக்கு 3 சங்கங்கள் இருந்த வரலாறே தெரிந்து கொள்ள முடிகிறது, இல்லைன்னா கிடையாது. அது அதுவரையிலும் செய்யுள் இலக்கியங்கள் தான். முதல் முதல் கவிதைகள் எழுதியவர் பாரதியார் தான். ஏனென்றால் பாரதியார் தான் முதல் முதல் கவிதை எழுதினார். ஏனென்றால் அன்றைக்கு தமிழ் உணர்வும் இல்லாமல், தமிழ் பற்றும் இல்லாமல், அந்நிய ஆட்சிக்கு அடிமைப்பட்டு எல்லா வகையிலும் மக்கள் உணர்ச்சி கொண்டிருந்த காலத்தில் அவர்களுக்கு மொழி உணர்வை, மொழியின் மீது ஒரு பற்றுதலை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அவர்களுக்கு புரிந்த எளிய தமிழை எழுதினால்தான் அவர்களை உணர்ச்சி கொள்ள வைக்க முடியும், எழுச்சி கொள்ள வைக்க முடியும் என்று எண்ணிய பாரதியார் புதிய கவிதைகள் எழுதினார். கவிதைகள் எழுதினார். செய்யுளுக்கும் கவிதைக்கு என்ன வேறுபாடுனா, ஐயா தமிழருவி ஐயா போல அல்லது அம்மா ஞானசேகரன் அவர்களைப் போல பொருள் சொன்னால்தான் நமக்கு பொருள் புரியும் என்றால் அது செய்யுள். பொருளை செய்து உள்ளே வைப்பது செய்பட சூழ் செய்யுள், இது காரணம் பெயர். கவிதை அப்படி இல்லை. படிக்கும்போது நாமே அர்த்தம் சொல்லாமலே நாமே புரிந்து கொள்வோம் என்றால் அது கவிதை தான். அது சங்க இலக்கியமாக இருந்தாலும் நமக்கு புரிகின்றது மாதிரி இருந்தால் அது கவிதை தான். ஆக அப்படிப்பட்ட கவிதைகளை இன்றைக்கு பாரதியார் எழுதினார், பாரதிதாசன் எழுதினார். அப்படி அவர்களை பின்பற்றி இன்றைக்கு ஆயிரக்கணக்கான கவிஞர்கள் பிருந்தாசாரதி போல நமது வாசுகி போன்றவர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். இந்த நினைவின் நிழல்கள் கவிதை சொன்னார், குறுகிய அளவில் இருக்கிறது. இது வாசுகியின் திருக்குறள் என்று கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய கவிதை. அதை முதல் கவிதையை அவர் சொன்னார், இருப்பது போன்று தெரிந்து இல்லாமல் மறைபவன் மனிதன், இல்லாதது போன்று மறைந்து என்றும் இருப்பவன் இறைவன். அதாவது இதுக்கு ஒரு விளக்கம், அதாவது திருக்குறளுக்கு ஒரு முறை இளையராஜா ஒரு விளக்கம் கொடுத்தார். முதல்ல அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு இருக்குல்ல, அதுக்கு சொன்னார் ஆ என்றால் என்ன அர்த்தம்? ஆ ஓசை, ஆ என்பது ஓசை தானே, ஒலி தானே. ஆ என்ற ஓசைக்கு உருவம் இருக்கிறதா? இல்லை. அப்போ ஒலிக்கு உருவம் இல்லை. அப்போ உருவம் இல்லாத அந்த ஒலிக்கு ஆ என்ற உருவம் உள்ள எழுத்து இருப்பதைப் போல உருவம் உள்ள உலகத்திற்கு உருவம் இல்லாத ஒருவன் இறைவன் அருவமாக இருக்கிறான் என்று நாம் எடுத்துக்கொள்ள, அவன்தான் முதல்வனாக இருக்கிறான். ஒரு புதிய விளக்கத்தை சொன்னார். இதை நான் ஜெயகாந்தன் தான் சொன்னேன். அது சொன்ன விளக்கத்தை அவர் பாராட்டினார். அது மாதிரி அடுத்து ஒரு மண்ணுன்னு எழுதியிருக்காரு. உடல் வளர்வதற்கு நாளும் உணவு கொடுக்கும், மூச்சு முடிந்ததும் அதையே உணவாக ஏற்கும் சொல்கிறார். மண்ணுன்னு சொன்ன உடனே எனக்கு விருமாண்டி படத்துக்கு பாட்டு எழுதும்போது இளையராஜா கேட்டது ஒன்று இப்போ நினைக்கு வருகிறது. என்ன கேட்டார்னா, மண் என்றால் என்ன, மணல் என்றால் என்னன்னு கேட்டார். மண்ணா மண் தான், மணல்னா மணல் தான் அப்படின்னு. அது சரியா, அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு. வித்தியாசம் நம்ம மண்ணுக்கு 2 எழுத்துமே, மணலுக்கு 3 எழுத்து அப்படின்னு. இல்லையா, சின்ன பையன் மாதிரி பேசுகிறா. எழுத்துனா என்ன சொல்லுவீங்க? உங்கள் புலவர்கள் பாடிய சொல்லுங்கள். எழுதப்படுவது எழுத்துன்னு சொல்லக்கூடாது. எழுத்துனா என்ன சொல்லுவா அப்படின்னு கேட்டார். ஒலி வடிவில் கேட்கப்படக்கூடிய ஒன்றிற்கு வரி வடிவம் கொடுப்பதற்கு பேர் எழுத்து அப்படின்னு. அப்போ மண் என்ன சொல்லு அப்படின்னா தெரியலை.
சரி, மண்ணா என்ன அர்த்தம்னு கேட்டார். மண்ணா மண்ணுன்னு அர்த்தம், உலகம்னு அர்த்தம். மண்ணா நெற்றி கிடக்கூடிய திருமண் அதையும் குறிக்கும். மண்ணா செல்வம்னு ஒரு பொருள், திருமகள் ஒரு பொருள் இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்படியா, வேற ஒன்றும் தெரியலையா? தெரியலை. புழுதி மண் செம்மண் மாதிரி மண்ணில் உட்காந்தா என்ன ஆகும்னாரு. உட்காந்தா ஒட்டிக்கிறோம், தட்டினாலும் போகாது அப்படின்னு. அப்போ ஆற்று மணல், குளக்கால் மணல், கடற்கரை மணலில் உட்காந்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், ஒட்டுமானாரு. ஒட்டாது, ஒட்டினாலும் தட்டினா போயிடும் அப்படின்னு. அப்போ மண் என்பது ஒட்டும் தன்மை உற்றது, மணல் என்பது ஒட்டும் தன்மை அற்றது. அதனால தான் மண் பிளஸ் அல் மணல், இது காரணம் பெயர் சொன்னார். அதுக்கு முன்னாடி நாங்கள் படிக்கும்போது மண், மணல், மலை, கல்லெல்லாம் இடுகுறி பெயர் தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அவர் சொன்னதுக்கப்புறம் தான் காரணம் பெயர். அதை நான் அதிகம் ஜெயகாந்தன் தான் சொன்னேன். இப்போ நான் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பேசும்போது இதே கருத்தை சொல்லி, அப்போ பேராசிரியர் மோகன் இருந்தார் உயிரோடு. கேட்டு இப்படி சொல்கிறாரு, ஏற்றுக்கொள்ளலாமான்னு. தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாமா. அதில் இன்னொரு குறளுக்கு விளக்கம் சொன்னார் இளையராஜா. என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு. இதுக்கு என்ன பொருள் சொல்லிக்கிட்டு இருக்கோம்? எந்த நன்றியை ஒருத்தன் மறந்துட்டாலும் அவனுக்கு உய்வு உண்டு. ஒருவன் செய்த நன்றியை மறந்துட்டா அவனுக்கு உய்வு இல்லை, இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கான். என் நன்றினாலும் அதுவும் ஒருத்தன் செய்த நன்றி தானே. இப்போ நான் எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சுருக்கேன், அதெல்லாம் மறந்துட்டாங்க. இன்றைக்கி உலகத்தில் மென்மேலும் புகழ் பெற்றவர்களாக தானே இருக்கிறாங்க. அவர் ஒரு கவிஞரை மனதில் வச்சு சொன்னார், அது யாரும் சொல்ல தேவையில்லை, நல்லா தானே இருக்கான். அப்போ என் நன்றி கொண்டாருக்கு உய்வு உண்டாம்னா, அப்போ எந்த நன்றியை ஒருத்தன் மறந்துட்டாலும் உய்வு உண்டு. ஐயா இவர் டிவியில் பேசுனதுக்காக 10,000 ரூபா கொடுத்தாரு. என்னுடைய புத்தகத்தை வெளியிட்ட, காற்றில் வைத்த கருத்தை வெளியிட்டாங்க 29ஆம் தேதி. இவர் நம்ம பிஹெச்டி வந்த பிறகு 1,00,000 ரூபா கொடுத்து வாங்கினார். கொடுத்ததில் அதுதான் உயர்ந்தது, இது தாழ்ந்ததுன்னு சொல்ல முடியுமா? இவருக்கு மட்டும்தான் நன்றி உள்ளவன், இல்லை அவருக்கு மட்டும்தான் நன்றி உள்ளவன் சொல்ல முடியுமா? அப்போ எந்த நன்றியை ஒருத்தன் மறந்துட்டாலும் அவனுக்கு உய்வு உண்டு. உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்குனா அங்கே தான் பொருள் தவறாக புரிந்து கொண்டு இருக்கிறோம் சொல்லி சொல்வார். நம்மை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கி உணவு தந்து உடை தந்து கல்வி தந்து சமுதாயத்தில் நாம் நன்றாக வாழ வேண்டும் என்பதற்காக நம்மை நன்றாக தயார் செய்தார்களே தாய் தந்தையர்கள். அவர்கள் செய்த அந்த நன்றியை மகன் மறந்து விட்டால் அவனுக்கு உய்வில்லை. இதுதான் பொருள்னு சொன்னார். இதை நான் அங்கேயும் சொன்னேன். மோகன் ரொம்ப நல்லா சிறப்பாக இருக்குது. திருக்குறள் போது ஒவ்வொரு முறையும் அவரவர்கள் சிந்தனைக்கேற்ப வெவ்வேறு பொருளை தந்து கொண்டிருக்க தாராளமாக சொல்லலாம்னாரு. அப்படி பல கருத்துக்கள் இந்த புத்தகத்தில் இருக்கின்றது. உருவமின்றி உடல் நுழைந்து உயிர் காக்கும். உயிர் உருவமின்றி உடல் நுழைந்து உயிர் காக்கும். அரவமின்றி வெளியேறி உடலை சாய்க்கும். ஆலயம் சென்றார்கள் ஆண்டவனை தரிசிக்க, கருணைமிக்க கடவுளால் பூண்டோடு கைலாசம். அப்படின்னா கடவுள் நம்பிக்கை இல்லை, இல்லாத உணர்வை ஏற்படுத்துகிறதே. இப்போ கோயிலுக்கு போய் எதுக்கு வணங்கணும்? ஆண்டவனே காப்பாற்றலைன்னா அவன் எதுக்காக கோயிலுக்கு போகணுங்கிற எண்ணம் ஏற்படுதே. ஆமாம், ஆலயம் சென்றார்கள் ஆண்டவனை தரிசிக்க, கருணைமிக்க கடவுளால் பூண்டோடு கைலாசம். அப்புறம் அமாவாசையை பற்றி சொல்றார். நிலா மகளை காணவில்லை, இருள் கவ்விய முகத்துடன் வானத்தாய். நிலா மகளை காணவில்லை, இருள் கவ்விய முகத்துடன் வானத்தாய் என்று ஹைக்கூ கவிதை சொல்கிறது. அது மாதிரி ஒரு ஹைக்கூ குயில் என்று கூட சொல்லலாம் ஐயா அம்மா அவர்களே. தீப்பெட்டியை பற்றி கூட சொல்கிறார். உரசி உரசி உருக்குலையும், உரசி உரசி உருக்குலையும் தீக்குச்சியின் சவப்பெட்டி அப்படிங்கிறார். தீப்பெட்டியை உடலை விட்டு உயிர் பிரிந்தால் மரணம், உடலை விட்டு உயிர் பிரிந்தால் மரணம், சிறிது நேரம் உடலை மறந்தால் தியானம். சித்தார்த்தன் புத்தனானான் உலகத்துயர் துடைக்க, அரசியல்வாதி அமைச்சரானான் ஊர் சொத்தை பறிக்க. எல்லா அரசியல்வாதிகளும் ஐயா மாதிரி இருக்க முடியுமா? ஐயா கட்சி ஆரம்பித்த போது கோவையிலிருந்து ஒரு தொழிலதிபர் 400 கோடி கொடுக்குறேன், 400 கோடி நீ ஒரு டிவி ஆரம்பின்னு சொல்லியிருக்கிறார். வேணாம்னு மறுத்துட்டார். என் காலத்தில் எப்படி பிழைக்கலாமா, இருக்கலாமா? அதான் இவர் சொன்னார்ல, இன்றைய அரசியலுக்கு இன்றைய காலத்திற்கும் ஏற்றுக்கொள்ள முடியாதவராக இருக்கிறார் என்பதுதான் நம்ம வருத்தம். வேறு ஹரிச்சந்திரன் காலத்தில் சத்தியகீர்த்தின்னு ஒரு அமைச்சர் இருந்தார். அவனை விட நேர்மையானவன், உண்மையானவன். அப்படிப்பட்ட வரிசையில் சேர வேண்டியவர் நம்ம வாழக்கூடிய இந்த சமுதாயத்தை இந்த நம்ம சமூகத்தில் இப்போ இருக்கிறாருங்கிறது எனக்கு மிகப்பெரிய வருத்தம். அதே நேரத்தில் இவரை போல ஒரு மாமனிதர் இந்த உலகத்தில் எங்கே இருப்பாராங்கிறது கேள்வி. அப்படிப்பட்ட சிறப்புக்குரியவர். அவரை பற்றி எவ்வளோ வேணும். கோயில் வேறு, மசூதி வேறு, கோயில் வேறு, மசூதி வேறு, இதையும் சேர்த்துருக்கலாமே. தேவாலயம் அதையும் சேர்த்துக்கலாம். சர்ச்சு வேறு, கோயில் வேறு, மசூதி வேறு, சர்ச்சு வேறு. மனிதம் மலர்ந்தால் மூன்றும் ஒன்று தான், இரண்டும் ஒன்று எழுதியிருக்கார். மேகம், அதாவது தேர்தல் வாக்குறுதியை பற்றி சொல்கிறார். மேகம் கருத்தது, மின்னல் தெரித்தது. நாங்கள் அதை செய்வோம் அதை செய்வோம்னு சொல்கிறாங்க. மேகம் கருத்தது, மின்னல் தெரித்தது, இடி இடித்தது, வரவில்லை மழை. தேர்தல் வாக்குறுதி சொன்னது ஒன்றும் நிறைவேற்றல. வியர்வை வழிய, வியர்வை வழிய வெட்டியவன் தேடுகிறார். என்ன? வியர்வை வழிய வெட்டியவன் தேடுகிறார், நிழல் தரும் மரம். உச்சி மர கிளையில், அதாவது தூக்கணாங்குருவி கூட சொல்றார், உச்சி மர கிளையில் ஊஞ்சலாடும் லாந்தர் விளக்குங்கிறார். அதாவது அந்த இன்னொன்று சொல்லிக்கிறோம், தூக்கணாங்குருவி கூட பனை மரத்தில் பனை ஓலையில் தான் கட்டும், வேறு எங்கே மரத்தில் நீங்கள் பார்க்க முடியாது. உச்சி மர இருந்தாலும் உச்சி மர கிளையில் ஊஞ்சலாடும் லாந்தர் விளக்குன்னு சொல்லியிருக்கிறார்ல, அந்த ஊமையை பாராட்டியும் உலகத்தை திருத்த அரசியல்வாதி அமைச்சரான ஊர்ச்சத்தை பறிக்கணும்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு கருத்துக்களுக்காகவும் இந்த ரெண்டு வரிக்காகவும் அவருக்கு நான் 1000 ரூபாயை அன்பளிப்பாக.
இது அப்படியே எனக்கு என் வாழ்நாள் வரைக்கும் இதை அப்படியே பொக்கிஷமா வச்சுக்கோங்க.
உண்மையில நல்லா இருந்தது. ஊஞ்சல் ஆடு லாந்தர் விளக்கு தூக்கணாங்குருவி கூட எங்கள் ஊர் கிராமத்தில் வளர்த்தவங்களுக்கு தான் தெரியும்.
வெங்காயத்தை பற்றி கூட சொல்லியிருக்கிறார். வெங்காயத்தை பற்றி சொல்வார், அன்றாடம் உயிர் உரிய பழம் உணவு வரை. அது மாதிரி நிறையா இருக்குது. ஐயாவுக்கு ஒன்றும் கொடுக்காம நானே வச்சுட்டு மிச்சம் இருக்கேன். ஒரு நாடக காதல் அப்படிங்கிற தலைப்பில் சொல்றார். காதலி வாரேன்னு சொன்னாலாம், காதுகிட்டு இருக்காம வந்தாலாம். வருகிறேன் என்றால் வாசலில் காத்திருந்தேன், வந்தாள் அழைப்பிதழோடு. வேற ஒருத்தரோட திருமணம், அழைப்பிதழோடு திருமணம் செய்தார். இது மாதிரி நயமான கவிதை வரிகள் நிறையா இருக்குது. இதெல்லாம் சிறப்புக்குரியதாக இருக்குது. தேய்வது வளர்வதற்கு, தேய்வது வளர்வதற்கு நிலவுக்கு தெரிகிறது, வீழ்வது எழுவதற்கு ஏன் தெரியவில்லை மனிதனுக்கு? அதாவது ரெண்டு ரெண்டு வரியில அற்புதமாக சொல்லியிருக்கிறார். அதுக்கு எடுத்துக்காட்டு சொன்னால் நிறைய சொல்லணும். வீழ்வது எழுவதற்கு இப்போ ஈரோடு தமிழர் கூட ஒரு கவிதை எழுதினார். முயற்சிக்கு ஒரு கவிதை சொல்லுங்கள் என்ற போது 10வது முறை தன்மேல் விழுந்தவனை பார்த்து இந்த பூமி சொன்னது, 9 முறை எழுந்து நின்றவன் அல்லவா? அது மாதிரி முயற்சிக்கு ஒரு கவிதை சொல்லுங்கள் என்று மேத்தாவிடம் கேட்டபோது அவர் சொன்னார், பாதங்கள் நடக்க தொடங்கிவிட்டால் பாதைகள் மறுப்பு சொல்லப் போவதில்லை அப்படின்னார். அப்படி பல கவிதைகள் சொன்னால் நிறைய சொல்லிக்கிட்டே போகணும். அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய நான் வாசுகி அவர்களுடைய இந்த கையடக்க திருக்குறள் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள எனக்கு வாய்ப்பளித்து என்னை சிறப்பித்ததற்காக ஐயா தமிழருவி ஐயாவுக்கும் வாசுகி அம்மையாருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழாவுக்கு வருகை வந்து சிறப்பித்த நீங்கள் அனைவரும் ஐயா தமிழருவி மணியன், பிருந்தா சாரதி, மீனா ஞானசேகரன், வாசுகி விழாவுக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற நீங்கள் அனைவரும் நூற்றாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் நலமோடும் வளமோடும் வலிவோடும் பொலிவோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். உங்களை வாழ்த்துகின்ற, ஏன்னா 84 வயது எனக்கு, நான் வாழ்த்துவது பலிக்கும். உங்களை வாழ்த்துகிறேன். உங்களை வாழ்த்துகின்ற நேரத்தில் நானும் வாழ்க என்று என்னை நானே வாழ்த்திக் கொள்கிறேன். வாழ்க, வணக்கம்.